டேய் பாலு, நீ போய் பாப்பா வீட்டுல பைல்வானோட செருப்பு இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு வா.
எதுக்கு?
அடே, அவ என்ன வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா. வாசல்ல பைல்வானோட செருப்பு இருந்தா அவன் வீட்டுக்குள்ள இருக்கான்னு அர்த்தம். வெளியே போயிட்டான்னா செருப்பு இல்லைன்னு அர்த்தம். இதையும் அவதான் சொல்லி அனுப்புனா, நீ போய் பார்த்துட்டு வா.
எப்பவும் எனக்கு பாக்குற வேலை தானா?
பாத்தியா, எதுலயும் பொறுமை வேணும் பாலு. பொறுமை எருமை விட பெருசு. முதல்ல அவளை எனக்கு சரி பண்ணிக்கிறேன், அப்புறம் நான் உனக்கு சரி பண்றேன்.
நிஜமா?
எனக்கு அப்புறம் எல்லாம் உனக்கு தானடா பாலு. போடா போ.
சரி சரி.
என்ன இந்த ஆசாரிய காணோம்? ஐயோ, இந்த ஆள் வேற வந்துட்டாரு. வாசல்ல செருப்பு போடணும். அப்பா
என்னடி வாசல்ல நின்னு நெளியிற? குளிக்கணும், போய் வெண்ணி விடு போ.
சரிங்க.
டேய் பிச்சை, எங்க வாடா. செருப்பு அறுந்து போச்சு, போய் தச்சிட்டு வாடா.
ஐயோ வேணாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, தைக்க கூடாதுங்க.
வெள்ளிக்கிழமை நான் செருப்புல ஊசி இறங்காத, விடுறி போடா.
டேய், ஒரு செருப்பு தானே இருந்திருக்கு, எதுக்கு ரெண்டு எடுத்துட்டு போற? ஒன்ன போட்டுட்டு ஒன்ன எடுத்துட்டு போ.
எதுக்குடி இன்னொரு செருப்பு? ஒன்னு அடிக்கிறதுக்கா? போடா, போடி உள்ள போடினா. எதுக்கு செருப்பை பத்தி இவ்வளவு அலட்டிக்கிறா? ம்,
ஏ குருவி சிட்டுக்குருவி உன் ஜோடி எங்கே கூட்டி கிட்டி. ஏ குருவி சிட்டுக்குருவி. ஏய் படங்க, உங்களுக்கு எல்லாம் அறிவு எங்கடா போச்சு? கால்ல போட வேண்டிய செருப்பை கையில மாட்டிட்டு போறீங்க. ஏன்டா ஊர் பேரை கெடுக்கிறீங்க?
இது என்னது இல்லைங்க?
டேய் பாடுவா, யாரா இருந்தா போடா கல்ல, போடா போடா தேங்காய் தலையா போடா. ஏ குருவி சிட்டுக்குருவி உன் ஜோடி எங்கே ஏ கூட்டி கிட்டி. அப்ப பாப்பா, நீ எங்கே இருக்கிறாய்? உன் அன்பு மலையிலே நனைவதற்காக நான் ஓடோடி வந்திருக்கிறேன். என்னை ஏமாற்றாதே, வந்து மலையை சரமாரியாக கொட்டு பாப்பா.
யாரா அது?
நீ யாரா?
ஏறி செருப்ப.
செருப்பில்லை நானே உள்ள வந்த. ஏ குருவி ஏ சிட்டுக்குருவி ஏ குருவி குருவி சுட்டு குருவி கொட்டி குருவி. பாப்பா, செருப்பு வெளியில காணோம். பயில்வான் ஊருக்கு போயிட்டானா இல்ல கால்ல போட்டு உள்ள உட்காந்துருக்கானா?
அவர் ஊருக்கு தான் போயிருக்காரு. யாராவது வெளியே பாத்துட்டு போறாங்க, உள்ள வாயா.
ஆமாமா.
சுந்தரி நீயும் சுந்தர நானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
ஓணம்.
ஐயோ, இது என்ன தேக்கு மரமா?
யோ, இந்த ஆசார் புத்தி உன்னை விட்டு போதா பாத்தியா? இங்க என்ன மரத்தை பாக்கவா வந்த?
ஐயோ பாப்பா, நீ தப்பா நினைக்காத. நான் தேக்கு மரமான்னு கேட்டது உன் உடம்ப சும்மா ரோஸ் வுட்ல வார்னிஷ் பினிஷ் பண்ண மாதிரி பளபளன்னு ஆக்கியிருக்கானே, எந்த ஆசாரி உன்னை இப்படி இழைச்சு உருவாக்குனது?
ஐயோ, அவர் வந்துட்டாரு போல இருக்கியா?
இப்ப நான் எங்க போய் ஒளியறது?
எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கியா?
கொஞ்சம் திரும்பு.
யோ, பரணி மேல போய் உட்காந்துக்கியா?
பரணி மேலையா? என்ன அங்கடி மேலையும் கீழே ஏத்தி விடுறீங்க?
ஐயோ சீக்கிரையா.
ஏய், பின்னால ஒரு கை பிடிச்சு தூக்கி கொடு. இந்த பாரு, அப்படியே விட்டு ஓடுறா.
என்ன வேணும்?
இரு சொல்றேன். அப்பாடா, அந்த ஆசாரி இங்க வருவான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதனாலதான் அவன் வர்றதுக்கு முன்னால நான் வந்துட்டேன். அவனை நம்பாத, அவன் நல்லவன் இல்ல. அவன் உன்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்களுக்கு அல்வா கொடுத்திருக்கான். அதோட இல்ல, உன் அழகு என்ன, அவன் அழகு என்ன? நீ பௌர்ணமி மாதிரி, அவன் அமாவாசை மாதிரி. என்கிட்ட வசதி இருக்கு, அழகு இருக்கு. என்ன சொல்ற?
ஐயோ, அவர் வந்துட்டாரு போல இருக்கே.
இப்ப என்ன செய்யறது?
சீக்கிரம் ஒளிஞ்சுக்க, கீழே ஒளிஞ்சுக்க.
பாப்பா, இன்னைக்கு நடந்த குத்துச்சண்டை போட்டியில நான் தான் ஜெயிச்சேன்.
ஆ,
என்ன ஏத்து இருந்தானே மாரிமுத்து, விட்டே ஒரு குத்து, ஆள் அவுட்டு. இனிமே சுத்துப்பட்டி எட்டு கிராமத்துக்கும் நான் தான் பெர்மனன்ட் பைல்வான். இன்னும் எனக்கு வெறி அடங்கல, யாரையாச்சும் குத்தும் போல இருக்கு.
ஐயோ அம்மா,
என்னடி சத்தம்?
அது ஒண்ணு இல்லைங்க, கொல்லையில எருமை மாடு கத்துதுங்க.
ஆஹா, வா, இந்த சந்தோஷத்தை கொண்டாடிடுவோம்.
ஐயோ வேணாங்க. ஐயோ.
என்னடா கண்ணு, நான் சந்தோஷமா இருக்கேன், நீ கவலையா இருக்கிற?
இந்த ஆளுக்கு எப்படியாவது எரிச்சல் மூட்டி வெளியே அனுப்பிச்சிடணும். நீங்க எங்கிட்ட அன்பா இருக்க மாதிரி நடிக்கிறீங்க. வர வர என் மேல உங்களுக்கு அக்கறையே இல்ல.
அப்படிலாம் சொல்லாதடா கண்ணு.
மளிகை கடைக்காரனுக்கு ஆயிரம் ரூபாய் பாக்கி, இதோட நாலு தடவை வாழ அனுப்பிச்சிட்டா.
இது ஒரு பெரிய சமாச்சாரமா? எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான்,
பாத்திர சீட்டுக்காரனுக்கு எழுநூறு ரூபாய் கட்டணும்.
கவலைப்படாத. எல்லாம் மேல ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் பாத்துக்குவான்.
கறி கடைக்காரனுக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கணும்.
எல்லாம் மேல ஒருத்தன் இருக்கிறானே, அவன் பாத்துக்குவான்.
என்ன எல்லா கடனையும் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான் பாத்துக்குவான்னு எனக்கே சொல்லிட்டு இருக்க. கட்டில கீழே ஒருத்தர் இருக்கா, அவங்கிட்ட பாதி கடனை ஒப்படைங்கடா.
ஐயோ,
ஏய், ஆடா.
ஓடுறா.
ஐயோ,
ஏய், இந்த பக்கம் வரியா?
போதே போதே, இந்த பக்கம் வரவே மாட்டேன். ஐயா, மறந்துட்டப்பா, விடு விடு.
ஓடுறா ஓடுறா நாய. திரும்பி பார்க்க ஓடுறா.
ஐயோ, நான் இந்த உயிரையே அறுத்துட்டு சாக போறேன்.
ஐயோ வேண்டாம் சாரி.
பின்ன என்னடா உன் கூட எல்லாம் இருந்து என்னடா பிரயோஜனம்? நான் சாகத்தான் போறேன், நான் சாக போறேன்.
சாவாதா சாரி, சாவாதா சாரி.
என்ன தடுக்காத, என்ன விடுறா.
ஐயோ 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 பாலு இங்க பாருடா. ஏன் சாரி?
பின்ன என்னடா, தாமரையோட மூணு நாள் தனியா தங்கறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அவளோட கடல்ல கட்டி பிடிச்சி விளையாண்டு இருக்கிறான். வேற ஏதாவது விசேஷம் உண்டாடான்னு கேட்டா நான் கடலை பார்த்தேன், கடலுக்குள்ள தண்ணியை பார்த்தேன், தண்ணிக்குள்ளே தவகளை பார்த்தேங்கிறான். ஒரு பொண்ணோட தனியா தங்கறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அது அநியாயத்துக்கு விட்டு விட்டு வந்து முகத்த முடிக்காது போ. வடைய தின்னுட்டு வாடான்னா தொலை அண்ணிட்டு வந்திருக்கேன்.
என்ன சாரு, என்ன சார் இப்படி கோச்சுக்கிறா?
பின்ன என்னடா, இந்த கிராமமே உன்னை கிறுக்கு பையன் சொல்லுது. உன்னை கிண்டல் பண்ணவங்கெல்லாம் நீ ஆம்பளைதான்னு மூக்கு மேல விரல வச்சுக்க வேண்டாம்.
இல்ல சாரு, கடல் அப்படி விளையாண்டதுக்கே தாமரை கோச்சுக்கிச்சே.
அது கோபம் இல்லடா, பிகு பிகு. பொண்ணுக்குன்னா முதல்ல அப்படித்தான் நடந்துக்குவாளுங்க. விடாமுயற்சி பண்ண புடிச்சிடலாம்.
நான் போறேன் ஆசாரி,
என்னமோப்பா, உனக்கு ஒரு நல்லது நடக்கட்டுமேன்னு தான் சொன்னேன். அப்புறம் உன் இஷ்டம், எங்காவது போ. எதுவும் நடக்கல, அதுக்குள்ள பாரு எத்தனை குட்டிக்காரன் போடுறான்னு பார்த்து போடா டேய்.
ஒண்ணும் தெரியாதவங்கிட்ட ஏன் சார் இதெல்லாம் சொல்ற?
ஆமா, உனக்கு சொல்லி கொடுத்த நீ கிழிச்சிட்ட. அவன் என் பின்னால சுத்தி சுத்தி வந்தா அதுக்கு நான் என்னடா பண்றது?
அந்த கடுக்கனை முதல்ல கொடுத்து தொலை, அதுக்குதான் உன் பின்னால சுத்துறான்.
ஏய் மைதா மாவு, அவனுக்கு தேவை இப்ப இந்த கடுக்கன் இல்ல, வேற ஒண்ணு.
அது என்ன சாரி?
டேய் பேசாம வாடா, இல்லன்னா வயக்காட்டுக்கு பிடிச்சி தள்ளி விட்டுருவேன். சும்மா லொல்லு பண்ணிட்டு புண்ணாக்கு பிறந்தவன். ஆ சாரி பூசாரி. ச்சே, வேற ரெண்டு கண்ணாலையும் பாக்கலன்னு வச்சுக்க, இதை நான் நம்பி இருக்கவே மாட்டேன். நீ ஒண்ணும் முறைக்க வேண்டாம். நீ நினைக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள எந்த விதமான கசமுசாவும் நடந்திருக்காது.
போதும் போதும், இனிமே நீ சொல்றதை நான் நம்ப தயாரா இல்ல. ஆசாரி சக்கரை,
ஏ சக்கரை கண்ணா நில்லுமா, ராஜா நில்றடே.
சக்கரை ஆசாரி கூப்பிடா, நில்லுடா.
பூசாரி கூப்பிட்டா தான் நிப்பியா? நில்றடே, டேய் நில்றடே. டேய் சக்கரை, என்ன கூப்பிட கூப்பிட ஒரே அடியா முறுக்கிட்டு நிக்காம போற, நில்றா.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, வழிய விடு.
சக்கரை, சிலுக்கு சட்டை, தலைக்கு எண்ணெய் வச்சிருக்கிற, இன்னைக்கு நீ குடிச்சிட்டியாட்டு இருக்குது. மொத்தத்துல ஆளே சுத்தமாகிட்ட. சக்கரை என்ன முடிச்சிட்டியா?
தாமரை இதுக்கு ஒண்ணுமே சொல்லலையா?
பழைய வீடு, நான் போனோம்.
தடுக்க கூட இல்லையா?
நான் போனோம்.
ஏ மூட்டை இறக்கி வை, இன்னும் எவ்வளவு விஷயம் பேசணும். இந்தா முதல்ல இந்த பீடிய குடி.
வேணாம், நான் பீடி குடிக்கிறத நிறுத்திட்டேன்.
இதாண்டா ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சீங்கன்னா இன்னொரு விஷயத்தை விட்டுருவீங்களே.
பழைய வீடு, இனிமே நான் உன் கூட எல்லாம் பேச போறதில்ல.
ஏய் உனக்கு நான் குருடா, குரு துரோகம் செய்யாதுடா, குரு சாபம் பொல்லாது. சிஷ்யா நான் சொல்றத கேள்றா.
நீ என் குரு இல்ல, என்னை ஏமாத்துறவன்.
சக்கரை சக்கரை, இந்த நீலக்கல் கடுக்குன்னு தர்ற வாங்கிட்டு போடா.
கடுக்கன் எனக்கு வேணாம், அதுவும் மூஞ்சுக்கு தான் நல்லா இருக்கு, நீயே வச்சுக்கோ.
நீ எல்லாம் சிரிக்கிற அளவுக்கு என் நிலைமை ஆகி போச்சு இல்ல? உம் நான் எத்தனையோ பேருக்கு ஆப்பு வச்சவன், இவன் எனக்கு திருப்பி வச்சுட்டான். நான் வைக்கிறேன் பாரு ஆப்பு. டேய் பாலு, நான் எல்லாம் ஒரு காரியத்தை நினைச்சிட்டேன்னு வச்சுக்க, அது இந்த ஜென்மமே அழிஞ்சால் நான் விட மாட்டேன். சும்மா இந்த தேவர் மேசி தொங்கிட்டு மிரட்டுறது, அவர் என்ன பார்த்தாருன்னு வை. தேவரே தேவரே,
என்னடா என்ன விஷயம்?
ஆப்படிக்கு வந்த இல்ல, ஏப்ப விட வந்த, ஆப்ப சுட வந்த இல்ல, நீங்க குடிக்கிறத பார்க்க வந்த.
பார்த்தாச்சு இல்ல? அப்ப போ. போடா.
நில்லா சரி.
விட்றா. அம்மா மாட்டையே இந்த கழுவு கழுவுறானே, இன்னைக்கு நான் மாட்டினா பெரட்டி பெரட்டி கழுவி.
சௌக்கியமா? Sir sir good morning sir. Good morning.
Good morning.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஒரு முக்கியமான வேலை. குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்க, அதனால நான் மருந்து சாப்பிட்டேன். ஸ்கூலுக்கு தான் சார் போயிட்டு இருக்கேன் சார். ஆமா சார்.
நீங்க?
நான் தாங்க ஸ்கூல் டீச்சர்.
ரொம்ப சந்தோஷங்க. அப்ப வரட்டுங்களா?
நீங்க?
நான் இந்த ஊருக்காரன் தான். காலேஜ் ஸ்டடியை முடிச்சுட்டு இன்னைக்கு தான் வரேன்.
அப்படியா? நான் நினைச்சேன் இன்னைக்கு ஸ்கூல் இன்ஸ்பெக்ஷன், அதுக்கு தான் வந்திருக்கீங்களோன்னு. நல்ல வேலை தப்பிச்சேன். நான் இந்த ஊருக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஓஹோ.
இவர் வந்ததுல இருந்து நான் பள்ளிக்கூடத்துக்கு போறதை நிறுத்திட்டேன்.
ஏண்டா?
பள்ளிக்கூடத்துக்கு போறது ஒண்ணுதான், போகாம இருக்கிறது ஒண்ணுதான். என்னென்ன சொன்னது புரிஞ்சுதா?
ஆ, நல்லாவே புரிஞ்சது.
அப்ப வாங்க போலாம்.
வரட்டுங்களா?
ஏன்னா பட்டணத்துல இந்த மாதிரி பெட்டி தூக்கிட்டு போனார் பத்து ரூபாய் கொடுப்பாங்களாமே.
யாரா சொன்னது?
எல்லாம் கேள்விப்பட்டதான்.
ஆஹா. பாட்டி
யாரு? முத்துவா? பார்த்து எத்தனை வருஷமாச்சு, நெடு நெடுன்னு வளர்ந்துட்டியே.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான். படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே இங்கதான் இருக்க போறேன்.
அப்படியா? ஆனா இந்த கிழவியை மட்டும் மறந்துடாத.
என்ன பாட்டி, உங்களை மறக்க முடியுமா? வரேன்.
சரி
வரேன்.
அப்பா, அப்பா.
முத்து, நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன்ப்பா.
வா, இப்படி உட்காருப்பா. நேத்தே வருவன்னு எதிர்பார்த்தேன், நீ வரல.
நேற்று தான்ப்பா எனக்கு பரீட்சை முடிஞ்சு.
பூரா படிப்பு முடிச்சிட்டீங்க அப்போ.
ஆமா.
முத்து நல்லா இருக்கியா?
ஆ
எப்படியோ கஷ்டப்பட்டு முத்துவ பெரிய படிப்பு படிக்க வச்சுட்டீங்க.
எல்லாம் என் முத்துவோட புத்திசாலித்தனம் தான்ப்பா.
நீங்க சொல்றதுல நியாயம் இருக்கு. என்னதான் உதவி பணம் கிடைச்சாலும் புத்திசாலித்தனமும் கொஞ்சம் வேணும் இல்ல?
வந்தாச்சு ஐயா, முத்து வந்தாச்சு, முத்து வந்தாச்சு, ஐ, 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 முத்து வந்தாச்சு, முத்து வந்தாச்சு. அப்பா, சின்ன வயசுல பட்டணத்துக்கு படிக்க போய் பெரிய படி படிச்சுட்டு பெரிய ஆளா வந்திருக்கேன்.
என்னப்பா இது?
எப்ப வந்த?
ஆமா, இது என்ன சைக்கிள்ல பால் காணலாம்?
அது ஒரு தனி விவகாரம், நான் அப்புறம் சொல்றேன்.
சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் உலையில அரிசியை போட்டு வந்துடுறேன்.
எத்தனை நாளைக்கே நீங்களே ஆக்கி போடுவீங்க? அதுக்கு தான் காலாகாலத்துல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
பண்ணிடலாம். அதுக்கு ஒரு நேரம் காலம் வர வேண்டாமா?
வந்தாச்சு, வந்தாச்சு.
அப்ப நாங்க போயிட்டு
போங்கய்யா, போய் ஆளுக்கு ஒரு சொக்கா வச்சு போடுங்கய்யா.
நானும் வயக்காட்டு பக்கம் போயிட்டு வர்றேன்.
வயக்காட்டுக்கு வாக்கியா காட்டு பக்கம் வராத. ஆமா, கதையை நான் எதுல விட்டேன்?
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
பெரியவங்க பேசும்போது குறுக்க பேசாதடா, பாய மூடுறா. டவுன்ல ஒரு கம்பெனில வாட்ச்மேன் உத்தியோகம் பார்த்தேன். கம்பெனில ஸ்ட்ரைக் பண்ணாங்க, நானும் கலந்துக்கிட்டேன். அநேகம் பேருக்கு வேலை போச்சு, அதுல நானும் ஒருத்தன்.
வந்த பணத்தை வச்சு நாலு எருமை வாங்கி பால் வியாபாரம் பாக்குறாரு.
ஆமா, வியாபாரம் எல்லாம் எப்படி?
வித்தா தானே, ஏதோ சௌரியமா இருக்கேன்.
ஏன் இருக்காரு? தண்ணியில இல்ல பால் ஊத்துறாரு.
டேய் வெள்ளையா, கண்டிப்பா சொல்றேன், இனிமே என் வீட்டு பக்கம் வரக்கூடாது.
சரி விடு, சின்ன பையன்.
யார் சின்ன பையன்? ஐயோ, கொஞ்சம் ஏமாந்தோம்னா கோழி முட்டைக்கு சுருக்கு வச்சு எடுத்துருவான்.
ஆமா, இந்த ஊருக்குள்ள யாரு உங்ககிட்ட பால் வாங்குறா?
பக்கத்து ஒரு டீ கடைக்கு ஊத்துறேன்.
நல்ல ஐடியா. யார் அது? பூர்ணியா?
இல்ல, ஊரணி. அட, என் தங்கச்சி தான்ப்பா. வாமா, சும்மா வெக்கப்படாமாமா, நம்ம முத்து தான் வா.
அடடே, தளதளன்னு வளர்ந்துருக்கு.
இந்த வயசுக்கு இப்படித்தான் இருப்பாங்க.
வாய பாரு, வாந்தி எடுக்கிற மாதிரி. வயசுக்கு தகுந்த பேச்சா பேசுது. இதெல்லாம் இந்த வயசுலயே இப்படி இருக்கு, இன்னும் கொஞ்சம் வயசாச்சுன்னா வெம்பி வெதும்பி போயிடும். மா, முத முதல் முத்து வந்திருக்கு, வான்னு ஒரு வார்த்தை சொல்லுமா.
போங்க அண்ணே.
ஹே, உன் தங்கச்சி கூட வெக்க வருது.
அட, நீ என்னப்பா இவனை விட சின்ன பையனா இருக்க?
ஏன் முதலாளி எப்பவும் இளமையா இருக்கீங்களே, தங்க பஸ்பம் சாப்பிடுறீங்களா?
தங்க பஸ்பம் சாப்பிட்டா என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியாதா? மனசுல கவலை இல்ல, அதான் நான் இளமையா இருக்கேன்.
என்னால கவலைப்படாம இருக்க முடியலையே.
அப்ப நீ தங்க பஸ்பம் சாப்பிடு. டேய், தொழில ஒழுங்கா பாடுறா, அரசியல் பேசாத.
ஒரு அவசர தேவை, ஒரு ஐநூறு ரூபாய் வேணும்.
இந்த டேய், தமிழ்நாட்டுல இருக்கிறோம், தமிழனை பத்தி தெரியாதா? தொண்டையில கத்தி வச்சுதான்டா பணம் கேட்பீங்க. துப்பாக்கி கேட்டனாலே பயப்பட மாட்டோம். கத்தியா வைக்கிற என்ன கத்திய? ஐநூறு ரூபாய் தரேன், பாத்துடா.
எஜமான் கும்பிடுறேனுங்க.
வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம். யாரு தம்பி புதுசு?
என் மகன் பட்டணத்துல படிச்சுட்டு வந்திருக்காங்க.
அப்படியா? என்ன படிச்சிருக்க?
பிஏ படிச்சிருக்கேங்க.
பிஏவா? ஏதோ பெரிய ஐஏஎஸ் படிச்ச மாதிரி பிஏ படிச்சவனுக்கெல்லாம் பேங்க்ல பியூன் வேலை தான் கிடைக்கும். பிஏ பத்தி இவனுக்கு நல்லா தெரியும், சொல்றேன்.
என்ன தெரியுமுங்க?
சொல்லு.
ரெண்டு எழுத்து.
போதுமா? இவனுக்கு நல்லா தெரியுது. முதல்ல மேல படிச்சுட்டு அப்புறமா வா.
மேல படிக்கிறதா உத்தேசம் இல்ல, ஏதாவது வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா.
தம்பி, படிக்கிறது ரொம்ப சுலபம், வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் படிப்பை விட்டுட்டு நான் இந்த தொழிலுக்கு வந்துட்டேன்.
எஜமா, நீங்க மனசு வச்சீங்கன்னா என் மகனுக்கு எப்படியாவது ஒரு வேலை வாங்கி கொடுக்க முடியும்.
என்ன வேலை தானே, பாத்து போட சொல்றேன். போ போ போ.
வரேனுங்க.
வரேங்க, வரேன்.
தம்பி, முதல்ல வேட்டி கட்ட கத்துக்க.
பைனர் தம்பி, இந்த பையனுக்கு வேலை வாங்கி கொடுக்கறது எனக்கு சரியா படல.
ஏன்
ஏன்னா விவரம் தெரிஞ்சவன் ஊருக்குள்ள இருந்தா விவகாரம் பண்ணுவான்.
சிந்திக்க வேண்டிய விஷயம்தான்.
என்ன கேட்டா இந்த பிரச்சனையை சுத்தமா கழிச்சு கட்ட வேண்டியதான்.
அவனை கழிச்சு கட்டுறதை நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல இதை ஒழுங்கா கழிச்சு கட்டு. வா.
அப்போ கல்யாணத்துக்கு முன்னால ஆணும் பெண்ணும் நெருங்கி பழகுறது தப்பு இல்லைன்னு சொல்றேன்.
ஆனா மனசுல களங்கம் இல்லாம இருக்கணும்.
இது என்ன அது கதையா இருக்கு? பஞ்சு நெருப்பும் பக்கத்துல இருந்தா பத்திக்காதா? என்ன இருந்தாலும் கிராமத்துக்கு ஈடாகாது.
நல்லது கெட்டது எல்லா இடத்துலயும் இருக்கத்தான் செய்யும்.
என்னண்ணே இன்னும் தூக்கம் இல்லையா?
இந்த இந்த பக்கமா இருந்து வரப்பாக்குது.
ஏய், எங்கடா போயிட்டு வர?
எங்க போயிருப்பான்? நம்ம ஊர் டென்ட் கொட்டாய்க்கு போயிருப்பான். நாள் தவறாம இவன் சினிமா பார்க்கணும், இல்ல இவன் தலை வெடிச்சு போயிரும். இவன் கிட்ட ஒரு பெரிய கெட்டிக்காரத்தனம் இருக்கு.
என்ன?
யார் எதை செஞ்சாலும் உடனே அப்படியே செஞ்சு காட்டுவான்.
ஐயே, என் வயசுக்கு உண்டானதான் நான் செய்வேன்.
சச்சி விளக்கண்ண.
ஆமா, என்ன படம் பார்த்த?
சலங்கை ஒலி.
எங்க அதுல வர்ற ஒரு காட்சியை நடிச்சு காட்டு.
எனக்கு பசிக்குது.
ஏ பஞ்ச பையல நடிச்சு காட்டுறா, கிராக்கி பண்ணிக்காத.
கமலஹாசன் ஆடுறாரு பாருங்க. ஆஹா ஆஹா.
ஏய் ஆடுறா.
தகிட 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 தந்தானா இதயம் ஒளியும் எனது தில்லானா. இதே ரஜினி நடிச்சிருந்தா எப்படி இருக்கும்?
பண்ணு.
தகிட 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 தந்தானா இதயம் ஒளியும் தளது எனது தில்லானா. இந்த பார், இன்னொரு பாட்டு பாடுறேன். நேத்து ராத்திரி நேத்து ராத்திரி.
டேய், அதை அத்துட்டு வரக்குள்ள ஓடி போயிரு. நீ படுப்பா.
ஊர்ல ஆயிரம் நடக்கும், நீங்க எங்க போய் கலந்துக்கிறீங்க?
இந்த பாரு, கட்டு போட்டுட்டல போ.
இந்த ஆம்பளைங்களே இப்படிதான். வேலை முடிஞ்சாச்சுல்ல?
டேய் நகர.
நகராத, நீ அங்கேயே நில்லு. ஏன் எதுக்காக அவளை நீ போக சொல்ற? ஆஸ்பத்திரியில பொம்பளைங்க எதுக்காக நர்ஸா வச்சிருக்கான் தெரியுமா? ஏதோ அடிபட்டவன் அவஸ்தைப்பட்டவன் மூஞ்சி பார்க்கும்போது வலி தெரியாம இருக்கட்டுமேனு தான்.
அட எந்த வழியும் இல்லப்பா.
வலி இல்லையா? எவ்வளவு ரத்தம் கொட்டிடுச்சு தெரியுமா?
ரத்தம் வந்தும் வலி இல்லைன்னு சொல்ற முத ஆளு நீதான்.
அப்ப கடைசி ஆளு
இவர்தான். அது என்னமா அவளை கரெக்டா வந்து உட்கார்ந்துறீங்க?
எல்லாம் கேள்விப்பட்டேன். ஏண்டா ஊர் உலகத்துல எவனவனோ எப்படி எப்படி போற உனக்கு நாட வந்தது?
பொதுவா தகராறுனா நம்ம என்ன செய்யணும், இல்ல நம்ம என்ன செய்யணும்னு அந்த இடத்தை விட்டு அஞ்சு மைலுக்கு அந்த பக்கம் ஓடி போயிடும்.
நீ வேற.
உழைச்ச கூலியை கேட்டா உதைக்கிறான். இது சரியில்லைன்னு சொன்னா என் மேல கை வைக்கிறான். மைனரும் பிரசிடென்ட் இருக்கிற தைரியத்துல எதை வேணும்னு செய்யலாமா?
முத்து, நீ விவரம் தெரிஞ்சவன். மைனரையும் பிரசிடென்டையும் பகைச்சுக்கிட்டு நாம அந்த ஊர்ல வாழ முடியுமா?
அட போங்க.
வெங்கண்ணே, மைனரியா உடனே உங்களை வர சொன்னாரு.
யாரா
பாத்தியா இப்ப என்ன நடக்க போதோ?
தைரியமா போங்கப்பா.
வேரோட போட போறீங்க. உத வாங்குறதுக்கு எதுக்கு தைரியம்? கட்டி வச்சு கிளி கிளின்னு கிழிக்க போறானுங்க. அதை நினைச்சா என் உடம்பே நடுங்குது.
பொருணே, உங்க அண்ணனுக்கு ஒரு சேலை எடுத்து கொடு.
என்னங்க?
எதுக்கு சேலை? அப்ப வேட்டி கட்டினவெல்லாம் தைரியசாலியா?
வண்டி சக்கரத்துக்கு உண்டான கூலியை கேட்டானுங்க. நான் அப்புறம் தர்றேன்னு சொன்னேன். அதுக்கு அந்த முத்து பைய ஒத்துக்கலைங்க. நான் வண்டி சக்கரத்தை தூக்கி வந்துகிட்டு இருந்தேனுங்க. உடனே அந்த முத்து பைய மேல பாஞ்சி
கீழே போட்டு மிதி மிதி மிதிச்சுட்டான்.
யார் ஒன்னே வா அப்பாடா.
அவனே.
டேய் செந்தில், இந்த வருஷம் நல்ல மழை, பயிரெல்லாம் தல தலதான் வந்திருக்கு.
உடம்பும் தளதளன்னு இருக்குங்க.
உடம்பா?
அங்க பாருங்க.
பொயிலா வர அந்த மயிலு யாருடா? என்ன அழகுடா. டேய் செந்திலே, பக்கத்துல போய் பாப்பமா.
பாக்குறது தான் ஆண்டவன் கண்ணை படைச்சிருக்கான்.
என்ன தத்துவண்டாவா.
வழி விடுங்க.
தப்பா எடுத்துக்காத.
வழி விடுங்க, நான் போகணும்.
போ, போ.
என்னடா?
ஐயோ பாத்து போக கூடாதா? நான் நான் தூக்கி விடட்டா இந்த புல்லு கட்ட?
வேற எவன் இருக்கான் இந்த இடத்துல?
அதான பார்த்தேன். எப்பா என்ன கணக்கு கணக்குறா இந்த புல்லு கட்டு. பாத்து போமா, பாத்து போ போ.
ஏமாதாலே, ஒரு கிழவியா இருந்தா அந்த புல்லு கட்ட தூக்கி விட்டுருப்பீங்களா?
அதுதான் நீ இருக்கிய.
இலே மாப்பிள, நம்ம ஊரு கொட்டாயில நேத்து நீ பதினாறு படம் பாத்தியா?
ஓ பாத்தனே.
அதுல பாரு ஒரு இடத்துல மயில் சொல்லிருச்சுன்னு ஒரு தடவை சப்பானி
ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்ததுன்னு.
ஏ மாப்பிள அங்க வாரு, அவனை பார்க்க சப்பானி மாதிரி இல்ல?
ஆமா.
டேய் சப்பானி வாரேங்க. அப்படியே இருக்காண்டா, காலு கூட அப்படியே இருக்கான் பாரு. அந்த சினிமால பேசாம இவனை நடிக்க வச்சிருக்கலாம்.
என்னடா முறைக்கிற?
என் பேரு சப்பானில கோபாலகிருஷ்ணன். இனிமே யாராவது என்ன சப்பானி கூப்பிட்டா சப்புன்னு அரையா சொல்லிருக்கு மயிலு.
புறா வாடா. ஓடாதடா.
நில்லுங்கப்பா நில்லுங்கப்பா நில்லுங்கப்பா. ஆமா, அவனை எதுக்கு துரத்துறீங்க?
ஒரு விளையாட்டுக்கு சினிமா பேர் வச்சு கூப்பிட்டா சப்புன்னு அரைஞ்சிட்டு போறாங்க.
அவனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவன் பிறந்ததுல இருந்தே சரியான சினிமா பைத்தியம்ப்பா. எந்த படத்தை பார்த்தாலும் அதுல வர்ற மாதிரியே நடிச்சுக்கிட்டு தெரியுமா. ஊர்ல எந்த படம் ஓடுதுன்னு சினிமா போஸ்டர் பார்க்க வேண்டாம், இவனை பார்த்தாலே தெரிஞ்சிடும். சரியான கிறுக்கு பையன். உங்களுக்காவது அறம் கிடைச்சது. முத முதல்ல நான் அவனை பார்க்கும்போது ஏதோ அசிங்கமான படத்தை பார்த்துட்டு வந்திருப்பா போல இருக்கு. தெரியாதனமா அவன்கிட்ட நான் வாய கொடுத்துட்டேன், நான் அடிச்சுட்டான்.
சீக்கிரம் சார், சார் பஸ் நிப்பாட்டுங்க, எங்க ஊர்க்காரங்க வராங்க.
யோ, ரொம்ப தூரத்துல வராங்க, அடுத்த வண்டியில வரட்டும்.
சார் சார் என்ன அவசரமா ஏதோ, அடுத்த வண்டி நாலு மணிக்கு தான் வரும், கொஞ்சம் நிறுத்தி ஏத்திட்டு போயிடலாமே.
நல்ல கரிசனமியா ஊர்க்காரங்க மேல. டிரைவர்ண்ணா கொஞ்சம் இருங்க, ஏத்திட்டு போயிடலாம்.
ஐயோ பஸ் போயிட போகுது.
அதெல்லாம் போகாது வா. ஐயா நான் தான் தொட்டேன்.
ஐயா பஸ் நான் தான் முதல்ல தொட்டேன். எடு பத்து காசு.
நான் தான் தொட்டேன்.
இல்ல எடு.
நீ அங்க வர்றப்ப நான் தொட்டுட்டேன்.
நான் தான் முதல்ல தொட்டேன்னு சொல்றேன்ல, மரியாதை பத்து காசு எடுத்துரு.
அணு நேட்டாடா போ.
பந்தயம்னா பந்தயம். குடுடா பத்து காசு.
நீ கூட பத்து காசா?
இல்லடா நான் தான் முதல்ல தொட்டேன்.
நான் தான் முதல்ல தொட்டேன்.
வண்டியில வரீங்களா இல்லையா?
வண்டியிலயா? யார் சொன்னாங்க நாங்க வண்டியில வரோம்னுட்டு? பஸ் யார் முதல்ல தொடுறாங்கன்னு எங்களுக்குள்ள பந்தயம் வச்சுக்கிட்டோம். யோ நீ பாத்துட்டு இருந்தல, நான் தானே முதல்ல வந்து தொட்டேன். சொல்லுயா.
நான் தானே தொட்டேன்.
இல்ல நான் தான்.
போய் சொல்லாத. ஆமா
அதெல்லாம் முடியாது.
சாவுகிறாக்கிங்க தொட்டு விளையாடுறதுக்கு நான் ஏன் வண்டி தானே கட்டுது?
யார பத்திய சாகு சொன்ன? மரியாதை கிட்ட போய் சொல்லிட்டேன்.
இந்த பார், பொம்பளை ஆச்சுன்னு பாக்குறேன், இல்லன்னா நடக்கிறத வேற தெரியும்ல. பிச்சு போடுவேன் பிச்சு.
யார பார்த்து பொம்பளை நினைப்பீங்க?
என்னையா சொன்ன?
யாரா பொம்பளைன்னு சொன்ன?
யார் ஊருக்குள்ள வந்து யார மிரட்டுற?
யாரா பொம்பளை அப்படின்னு ஒரு அத்தனை
பஸ்ல ஒரு கண்ணாடி மிஞ்சாத. ஆமா ஆள பாரு ஆள, பஸ் டயர் உயரம் கூட இல்ல. உனக்கெல்லாம் எவையா கண்டக்டர் வேலை கொடுத்தா?
யோ ஒண்ணு தெரியாத மாதிரி ஜம்மமா உள்ள உட்காந்துட்டு இருக்க. உங்க ஊருக்காரங்க சப்போர்ட் பண்ணல, வாயா கீழ இறங்கு.
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன். ஆமா
உன் பேச்சை கேட்டு வண்டி நிறுத்தின பாரு, என் புத்திய செருப்பால அடிக்கணும். இறங்க. ஐயோ அம்மா,
காலைல விழுந்தா மன்னிச்சு விட்டுமா? எந்திரியா.
எழுந்திரியா.
ஏய் இரு, நீங்க ஓடி வரத பார்த்து பஸ்ஸுக்கு தான் ஓடி வரீங்க, நான் தான் வண்டி நிப்பாட்ட சொன்னேன்.
தெரியாம தான் கேக்குறேன், உன்னை யார் யா வண்டி நிப்பாட்ட சொன்னது?
ஒண்ணு யார் யார் சொல்ல சொன்ன? இல்லன்னு உங்களை யார் சொல்றா?
உன்னை யார் யா சொல்ல சொன்னது? உன்னால அந்த ஆள் என்னென்னமோ பேசுறான் தெரியுமா? தள்ளி அந்த பக்கம். இந்த ஆச்சி நாளாச்சி பாத்துக்கிற ஒரு கை.
அடி
ஐயோ,
ஐயா,
நிறுத்தியா?
லாட்ரி தான் இன்னைக்கு.
ஆமா, அந்த ஆளுக்கு தெரியாம எப்படி அடிச்ச?
நீ பேசிக்கிட்டு இல்ல அப்ப இருந்துட்டேன்.
ம், சின்ன வயசுல இருந்து ஏன் மூளைதான் உனக்கு. சரி இந்தா.
இது கணக்கு ரெண்டு ரூபா கூட.
பைத்தியக்கார. சரி இந்தா ரெண்டு ரூபாய் வச்சுக்கோ. சரி இப்ப என்ன பண்ணலாம்?
ரஞ்சிதா, ரெண்டு பேரும் பச்சை கூரை தாண்டி விளையாடுவோமா?
ஆ, நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம், இன்னொரு ஆள் வேணுமே குனியறதுக்கு.
ஆமா, அண்ணன் இருக்காருல்ல, அண்ணன் கொஞ்சம் குனிங்கண்ணே.
வாயா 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 வாயா, ஐயோ வாயா.
சும்மா கூச்சப்படாம குனிங்கண்ணே. கண்ணா நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா, காலம் மாறினால் என் கௌரவம் மாறுமா. எங்கடா போறீங்க?
பஞ்சாயத்துக்கு போறோம்.
எதுக்குடா?
அருகட வீட்டு விட்டு ஓடிவிட்டா.
போயிட்டா ஆத்து விட்டே போயிட்டாரா?
போயிட்டா. போயிட்டா.
அவ்வளவு பெரிய மனுஷன் ஆயிட்டாளா அவன்?
ஆயிட்டா.
அது வேற ஒண்ணும் இல்லடா, கிளி கிறக்க முளைச்சிருச்சு, கிளி ஆத்த விட்டு பறந்துருச்சு.
ஐயோ,
பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி
வரப்பா. ஏய், என்னடா பண்ற?
ஒண்ணுல, சும்மா அப்படி
இந்தா வலைய போடு.
சீக்கிரம் வந்துருங்க.
ஐயோ சும்மா இரியா.
ஏய் மாறா, என்னடா பண்ற?
மீன் பிடிச்சிட்டு இருந்தா அர்ச்சனா.
மீன் என்ன கரையிலையா இருக்கு? ஒழுங்கா வலைய போடுற.
ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிளே, ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிளே.
சூப்பர்ப்பா. பித்தளை என்ன சீக்கிரம். அண்ணா உங்க சைக்கிள தூக்கிட்டு போறாங்க. ஏய் ஏய் பித்தளை நில்லு நில்லுடா.
ஏய் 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 நில்லு. ஏய் ஏய், சைக்கிள் எடுத்து போகாத.
அவன் பின்னாலே ஓடி வரான். சீக்கிரம். ஆமா, எங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்ட? ரொம்ப நல்லா ஓட்டுறியே.
ஏய், நான் எங்க கத்துக்கிட்டேன்? ஏறி உட்கார்ந்து அது மாதிரி போய்கிட்டு இருக்கேன்.
ஐயோ பாவி தள்ளிட்டியே.
நான் எங்க தள்ளி அது தள்ளிடுச்சு.
சீக்கிரம் ஓடி போய் அவன் வந்துருவான்.
ஏய், என் கையில மாட்டீங்க, தொலைச்சிடுவோம் தொலைச்சு.
ஏறி ஏறி ஓடியா. ஒரு கால் வர வழங்கலையே.
ஐயா, உங்க பொண்ணு என்ன பண்ணி தெரியுங்களா?
வாயா வா.
ஏன் தம்பி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு நினைவு இருந்தா இப்படி பண்ணிருப்பியா? இல்ல கேக்குறேன், என் பொண்ணு வேண்டாம் வேணாங்க சைக்கிளை கொடுத்து ஓட சொன்னியாம, குடுக்கிற போதே அவளுக்கு ஓட்ட தெரியுமா தெரியாதானே கேட்டு விட்டு கொடுத்துருக்க வேண்டாம். இப்ப பாத்தீங்களா என்ன ஆச்சுன்னு கை கால் எல்லாம் சராத்திட்டு வந்து நிக்கிறான்.
ஐயா நான் குடுக்கலங்க.
அட, ஒரு வயசு பிள்ளைகிட்ட எதை கொடுக்கணும்னு தெரிய வேண்டாம். கை கால் முறிஞ்சு போச்சுன்னா நாளைக்கு எவையாவது கட்டுக்கிடுவான்.
ஐயா நான் சொல்றது கொஞ்சம் கேக்குறீங்களா?
நீ என்ன சொல்ல போற? சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னா பெருசா சொல்ல வந்துட்டேன். இந்த மாதிரி தம்பி, என் பொண்ணு கூட விளையாடுற விளையாட்ட இதோட விட்டுடு. இந்த தடவை போன போதுன்னு விட்டுறேன். திருப்பி இப்படி ஏதாவது நடந்தது உங்க அண்ணன் கிட்ட சொல்லி விடுவேன். ஆமா.
ஐயா ஐயோ ஐயோ அம்மா,
வலிக்குது,
கொஞ்சம் பொறுத்துக்க. ஏமா பார்த்து விளையாடக்கூடாது, இப்படி விழுந்து வாரிட்டு வந்து நிக்கிறீங்களே. இந்த இத விடியால ஒண்ணு ராத்திரி ஒண்ணு சாப்பிடு. வயசு பொண்ணு, எவ்வளவு ரத்தம் போயிருக்கு.
ம்
நல்லா கறி மீனுமா வறுத்து சாப்பிடு, அப்பதான் உடம்பு தேரும்.
எங்க ஆத்தா, எங்க அப்பா சம்பாத்தியத்துல அதுக்கெல்லாம் ஏது கொடுப்பன? ஏதோ மாகாளியாத்தா நோம்பிக்கு உன் பெரிய புள்ள கடா வெட்டுறதுனால அன்னைக்குதான் கறி சோறையே கண்ணுல காங்க முடியுது.
அட ஏன் புள்ள, நான் இருக்கும்போது உனக்கு எதுக்கு व्यசனம்? தினம் நீங்க வா, நான் போறேன் உனக்கு கறி சோறு.
ம் சரி ஆத்தா.
இரு, இப்பவே சாப்பிட்டு போவீங்களா?
சைக்கிள் உடைச்சு போட்டு என் பொண்ணை எவன் கட்டிக்குவா நான் கேக்குறேன். கிழவா, இப்ப மட்டும் உன் பொண்ணை எவன் கட்டிக்குவான்?
வர வர.
ஐயோ நான் செத்தேன்.
ஏய் நீ இங்க இருக்க
இல்ல
ஏண்டி? நான் ஒரு சைக்கிள் ஓட்ட கொடுத்து நீ கீழே வந்தியா? உங்க அப்பா என்ன பேச்சு பேசுறான் தெரியுமா? உன்ன கத்து கத்து, முதல்ல என் சைக்கிள் பதில் சொல்லு.
ஐயோ ஐயோ ஆத்தா
ஆத்தா
டேய் டேய், ஏன்டா அந்த பிள்ளை இம்சப்படுற?
சொல்லுங்க ஆத்தா.
ஏற்கனவே
அடிபட்டு வந்து நிக்கா. எப்படி அடிபட்டுச்சுன்னு சொன்னால என் சைக்கிள் எடுத்து போய் ஓட்டி கீழே விழுந்து என் சைக்கிளை உடைச்சிட்டாங்க. ஏண்டா என் சைக்கிள் தெரியாது உனக்கு?
அண்ணே எனக்கு தெரியும்னே, இவட்ட நான் சொன்னேன் வேணான்னு எடுத்துட்டு வேணா போவோம்னு சொன்னாடா.
எல்லாம் போய் இவன் தான் எடுத்து ஓட்டான்.
ஏய் நாடகம் ஆடுற, உன்னை வெட்டி கொண்டு போடுவேன்.
ஏய் விடுறா, தாயில புள்ள ஏதோ ஆசைப்பட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டா. பொட்ட பிள்ளைகிட்ட போய் மல்லிக்கு நின்னுகிட்டு விட்டுட்டு போவியா?
ம், அப்புறம் பாத்துக்கிறேன்.
இந்தா நீங்க சாப்பிடுங்க, அவன் கிடக்குறான்.
ஏய் நீங்க பண்ற லொல்லுக்கு சாப்பாடு வரியா?
ஏய் போய் குளிடா.
ஆமண்ணே போய் குளிங்கண்ணே.
எங்களுக்கு தெரியும்.
ஏம்மா ரொம்ப கோபமானவன், ஏதோ உங்க முகத்துக்காக விட்டுட்டு நானு கண்ணி கையால அடிக்கலாமா?
போறேன் போறேன், சாப்பிடு சாப்பிடு. ஐயோ சாப்பிடுப்பா, சாப்பிடு, நீ சாப்பிடு.